அனைவருக்கும் வணக்கம். நாம் திருமூலர் திருமந்திரத்திலே நான்காம் தந்திரத்திலே அமைந்த ஞானப்பாடல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஜீவசக்தியாய வாயுவின் பெருமையை உணராதவர்கள் யோகசித்தி பெற முடியாது. அதை பற்றி நீண்ட நெடிய விளக்கத்தை சொல்ல வேண்டியது அவசியம் என்று கருதியிருந்த காரணத்தால் திருமூலர் பெருமான் நான்காம் தந்திரத்திலே மிக அதிகமாக ஜீவசக்தியாகிய வாயுவின் தத்துவங்களை எல்லாம் புரியப்படுத்தி வருகிறார். மறுவொத்த மங்கையும் தானும் உடனே உருவொத்து நின்றமை ஒன்றும் உணரார். கருவொத்து நின்று கலக்கின்ற போது திருவொத்த சிந்தை வைத்து எந்தை நின்றானே. எம்பெருமான் ஈசன் என்பவர் அசையாத சக்தியாக சிரத்தின் உள்ளே இருக்கிறார். அசையும் சக்தியாக அன்னை பராசக்தியாகிய ஜீவசக்தியாகிய வாயு என்பது இருக்கிறது. இந்த இரண்டும் ஒன்றாக கலக்கும் போது ஞானம் என்கிற குழந்தை பிறக்கும். சாமானிய மனிதர்களுடைய வாழ்க்கையிலே அல்லது சகல ஜீவராசிகளுக்குள்ளும் இனவிருத்தி என்பது ஏற்படுவதற்கு ஆண் பெண் சேர்க்கை என்பது அவசியமாகிறது. கலவி என்பது அங்கே அவசியமான ஒன்றாகிறது. அந்த கலவியின் போது நாதவிந்துக்கள் இணைகின்றன. நாதவிந்துக்கள் சேராமல் சிருஷ்டி என்பது நிகழாது. இது புறத்திலே நாம் அறிந்திருப்பது. உண்மையிலேயே ஒரு சிருஷ்டி நிகழ வேண்டும் என்றால், ஒரு உயிர் ஒரு உடலுக்குள்ளே புக வேண்டும் என்றால் நாதவிந்துக்கள் சேர வேண்டும். அதாவது சிவதத்துவம் சக்தி தத்துவம் என்கிற இந்த இரண்டு தத்துவங்களும் இணைய வேண்டும். சிற்றின்பம் பேரின்பம் என்று இரண்டாக நாம் புரிந்து வைத்திருக்கக்கூடிய ரகசியம் இங்கே வெளிப்படுகிறது. சிற்றின்பம் என்பது ஆண் பெண் கலவையின் போது சுக்கில ஸ்கலிதம் ஏற்படும் போது ஏற்படக்கூடிய ஒரு துளியளவு சந்தோஷம். பேரின்பம் என்பது இந்த சந்தோஷம் நீண்ட நெடிய நேரத்திற்கு ஆனந்தமயமாக நம்மை அரவணைத்திருக்கக்கூடிய ஆனந்தம், அது பேரானந்தம் என்றாகிறது. சிற்றின்பத்திலே ஏற்படக்கூடிய இந்த சிறிய இன்பம் என்பதும் சுழுமுனை மையத்தை கடந்து ஜீவசக்தியாகிய வாயு சிவத்தை தொடும்போது ஒரு பிரகாசம் என்பது ஏற்படுகிறது. அந்த பிரகாசத்தின் உதவியால் தான் அண்டவெளியிலே சுற்றி கொண்டிருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ஆன்மா கருவிலே நுழைந்து ஒரு தாயின் கருப்பைக்குள்ளே இருந்து திருவாகி உருவாகி பிறப்பெடுக்கிறது. ஒவ்வொரு முறை சிருஷ்டி என்பது ஏற்படும் போதும் அண்டவெளியிலே இருந்து ஒரு ஆன்மா பயணப்பட்டு வருவதற்கான பாதையை சிவசக்தி சேர்க்கை என்பது நிகழ்த்துகிறது. இது மூலமாகவே சிருஷ்டி என்பது நிகழ்கிறது.
தேக சம்பந்தம் அல்லது கலவையிலே ஈடுபடக்கூடிய அனைவருக்கும் குழந்தை பிறந்து விடுகிறதா என்றால் இல்லை. சிவசக்தி சேர்க்கை எப்போது ஏற்பட்டு பிரகாசத்தின் மூலமாக ஒரு மின்னல் பாய்ச்சலிலே அண்டவெளியிலே இருந்து ஜீவன் ஒன்று இறங்கி வருகிறதோ அப்போதுதான் சிருஷ்டி என்பது நிகழ்கிறது. வெறும் ஆண் பெண் சேர்க்கையால் மட்டும் ஒரு குழந்தை பிறந்து விடுவதில்லை. இந்த உண்மையை எவரும் உணராமல் இருக்கிறார்கள். உருவத்து நின்றமை ஒன்றும் உணரார். புறத்திலே நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த தத்துவத்திற்கும் அகத்துள்ளே நிகழக்கூடிய தத்துவத்திற்குமான உண்மை உங்களுக்கு தெரியவில்லை. கரு ஒத்து நின்று கலக்கின்ற போது திருவொத்த சிந்தை வைத்து எந்தை நின்றானே. ஆண் பெண் கலவையின் போது கருச்சேர்க்கை என்பது ஏற்படுவதற்கு எம்பெருமான் ஈசன் அண்டவெளியிலே இருக்கக்கூடிய ஆன்மாவை கிரகித்து உள்ளே அனுப்பி வைக்க வேண்டும். இந்த காரியம்தான் சிருஷ்டி ஏற்படுவதற்கு உண்மையான காரணமாக இருக்கிறது. இதை விளங்கிக் கொள்ளாதவர்கள் சிருஷ்டி தத்துவத்தை விளங்கிக் கொள்ள முடியாது. இதைத்தான் இத்திருப்பாடல் வாயிலாக திருமூலநாயனார் மறைபொருளாக நமக்கு சுட்டிக்காட்டுகிறார். சிந்தையின் உள்ளே தெரியும் சிவசக்தி விந்துவும் நாதமும் ஆயே விரிந்தனள். சந்திரபூமி சடாதரி சாத்தவி அந்தமுடு ஆதியதாம் வண்ணத்தாளே. சிந்தை நம்முடைய எண்ணத்திற்குள்ளே தெரியும் சிவசக்தி, சிவம் சக்தி என்கிற இரண்டு தத்துவங்கள் இருக்கின்றன. அந்த இரண்டு தத்துவங்கள் தான் நாதம் என்றும் விந்து என்றும் அழைக்கப்படுகின்றன. அந்த இரண்டும் தான் சந்திரகலை சூரியகலை என்கிற இரண்டாகவும் இருக்கின்றன. எல்லாமே இதற்குள் தான் இருக்கிறது. சிவசக்தி, நாதவிந்து மற்றும் சந்திரகலை சூரியகலை ஆகியவை எல்லாமே ஆறு நிலைகளை கொடுக்கின்றன. சிவசக்தி என்கிற இரண்டு, நாதவிந்து என்கிற இரண்டு, சந்திர சூரியன் என்கிற இரண்டு. இந்த மூன்று இரண்டும் சேர்ந்து ஆறாகிறது. இந்த ஆறு என்பதை கொண்டு ஆடக்கூடிய ஆட்டங்களை ஆடக்கூடிய அன்னை பராசக்தியைத்தான் சடாதரி ஆறு தத்துவங்களை கொண்டவள் என்று குறிப்பிடுகிறார்கள். சாத்தவி அவளே எல்லா வகையான இயக்கத்திற்கும் காரணமாகிறாள். அவளே தொடக்கமாகவும் முடிவாகவும் இருக்கிறாள். அவளை கொண்டுதான் சிருஷ்டி என்பது நிகழ்கிறது. இதைத்தான் இத்திருப்பாடல் வாயிலாக திருமூலர் நமக்கு சுட்டி காட்டுகிறார். மேலோட்டமாக பார்த்தால் பாடலின் பொருள் விளக்கம் புரியாது. கடுந்தவம் இயற்றிக் கொண்டிருக்கக்கூடிய ஒருவர் வாசித்து பார்க்கும் போது இத்திருப்பாடலுக்கான திரண்ட கருத்து என்பது வெளிப்பட்டு வரும். ஆறி இருந்த அமுத வயோதரி மாறியிருந்த வழியறிவார் இல்லை, தேறி இருந்த நல் தீபத்து ஒளியுடன் ஊறி இருந்தனள் உள் உடையார்க்கே. உள் உடையவர்களுக்குத்தான் அன்னை பராசக்தியின் தத்துவம் என்பது புரிபடும். உள் என்பது சுழுமுனையின் உள். சுழுமுனையின் உள்ளே மனத்தை நிறுத்த வல்ல யோகிக்கு மட்டுமே இந்த ஜீவசக்தியாகிய வாயுவின் தத்துவம் என்பது புரிபடும். மற்றவருக்கு இது புரிபடாது. இது சரியாக ஆறு ஆதாரங்களை கடந்து மேலாதாரமாக இருக்கக்கூடிய சகஸ்திரதலம் என்கிற நிலையை தொடும்போது அமுதம் என்பது மேலிருந்து கீழே இறங்கி வரும். அமுதத்தை அருந்த வேண்டும் என்றால் அன்னை பராசக்தியின் ஆசியை பெற்றிருக்க வேண்டும்.
இந்த உண்மையான வழியை பற்றி எவருமே அறிந்திருக்கவில்லை. அது காரணமாகவே ஜனனம் உண்டானால் மரணம் என்பது உண்டாகித்தான் தீரும், பிறந்தவர் இறந்துதான் தீர வேண்டும் என்கிற கொள்கையோடு மனம் போன போக்கிலே வாழ்ந்து மாய்ந்து பட்டு போகிறார்கள். உண்மையிலேயே தீப ஒளி பிரகாசத்தை சுழுமுனை மையத்திலே கண்டு அந்த இடத்திலே மனத்தை நிலைநிறுத்தி பழக்கிவிட்டால் அதன் பிறகு உள் உடையவர்களுக்கு, அதாவது சுழுமுனை மையத்திலே மனத்தை நிலைநிறுத்தக்கூடியவர்களுக்கு அன்னை பராசக்தி தெளிவாக வெளிப்படுவாள். அது மட்டுமல்லாது அது மட்டுமல்லாது அமுதத்தை ஈந்து வாழ்க மகனே என்று வாழ்த்துரையும் செய்வாள். உடையவன் அங்கி உருத்திர சோதி விடை அவன் ஏறி விளங்கி இருக்கும். கடையவர் போயிடும் கண்டவர் நெஞ்சத்து அடை அதுவாகிய சாதகர் தாமே. சாதகர் என்பவர் யார்? சுழுமுனை மையத்திலே மனத்தை நிலைநிறுத்த முயற்சி செய்யக்கூடிய பயிற்சியாளர்கள் எல்லோரும் சாதகர்கள் என்று ஆவார்கள். சாதனையை முயலக்கூடியவர்கள் என்பது பொருளாகிறது. இந்த உலக வாழ்க்கையிலே எந்த விதமான பற்றுதலும் இல்லாமல் மனத்தை சுழுமுனை மையத்திலே நிலைநிறுத்தி பழகக்கூடியவர்கள் நிச்சயமாக வெற்றி காணக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அங்கி என்பது நெருப்பு. அது எப்படி இருக்கிறது? உருத்திர சோதியாக இருக்கிறது. சுழுமுனை மையம் என்பது ருத்ரனின் இருப்பிடம் என்று சொல்லப்படுகிறது. ஏனென்றால் அந்த இடத்திலேதான் ஜீவஜோதி என்பது சுழன்று கொண்டிருக்கிறது. இதை சரியாக காண வேண்டும் என்றால் முறைப்படியான குருமுகமாக யோக பயிற்சியை கற்று இடையறாது பயிற்சி செய்ய வேண்டும். அப்படி பயிற்சி செய்யும் போது விடையவன் ஏறி விளங்கி இருக்கும். விடையவன் என்று சொல்லப்பட்டது எம்பெருமான் ஈசன். ஈசனை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். யோக பயிற்சியிலே இடைவிடாது ஈடுபடக்கூடியவர்கள் ஈச தத்துவத்தை புரிந்து கொள்வார்கள், மேன்மை பெறுவார்கள் என்பதே இதன் பொருளாகிறது. தாமேல் உறைவிடம் ஆறு இதழ் ஆனது. பார்மேல் இதழ் பதினெட்டு இருநூறு உள. பூமேல் உரைகின்ற புண்ணியம் வந்தனள். பார்மேல் உரைகின்ற பைந்தொடியாளே. தா பார் பூ பார் என்று சொல்லப்பட்டது எல்லாமே இந்த தேகத்தை குறிக்கிறது. தேகம் என்பது மண் தத்துவமாக இருக்கிறது. இந்த மண் தத்துவமாக இருக்கக்கூடிய இந்த உடல் மண்ணால் உருவாகி மண்ணை உண்டு வளர்ந்து மாண்டுபட்டு போன போது மண்ணோடு மண்ணாகி மக்கி மறைந்து போகிறது. இவையெல்லாம் சரியாக நடப்பதற்கு ஜீவசக்தியாகிய வாயு என்பது உதவியாக இருக்கிறது. ஆறு இதழ்கள் கொண்டிருப்பதாக ஆரம்பத்திலே சகஸ்திரதளம் என்பது இருக்கிறது.
யோக பயிற்சி என்பது மேன்மை பெற மேன்மை பெற இது பதினெட்டு இதழ்களாக, அதன் பிறகு இருநூறு இதழ்களாக மேலும் மேலும் விரிவடைகிறது. ஒரு சின்னஞ்சிறிய நெருப்பு அதன் மீது கட்டைகளை போட்டு எரித்து காற்றை கொண்டு ஊதும் போது அது எண்ணற்ற இதழ்களை கொண்ட ஒரு தாமரையைப் போல விரிகின்ற ஜோதியாக மாறுகிறது. கொல்லன் உலைக்களத்திலே ஒரு சிறிய நெருப்பை வைத்து மேலே முழுவதும் கரியை போட்டு மூடி துருத்தியை கொண்டு ஊதும் போது கரித்துண்டுகள் முழுவதும் நெருப்பு ஜுவாலையாக பறப்பதை பார்க்க முடிகிறது. கொல்லன் உலைக்களத்தை சித்தர்கள் உவமையாக காட்டினார்கள். சின்னஞ்சிறிய நெருப்பு துண்டு காற்று கொண்டு ஊதப்பட்ட போது மிகப்பெரிய ஜுவாலையாக கிளம்பும் என்பதை புரியப்படுத்தவே இதை சொன்னார்கள். கொல்லன் உலை போல கொதிக்குதடி என் வயிறு, நில்லென்று சொன்னால் நிலை நிற்க கூடுதில்லை என்றெல்லாம் கூட சித்தர்கள் பாடியது இதற்காகத்தான். சிரத்தின் உள்ளே இருக்கக்கூடிய ஜீவன் என்கிற நெருப்பு அதை சுற்றிலும் ஏழு திரைகள் கொண்டு மூடியிருப்பதைப் போன்ற கரிகள் மூடியிருக்கின்றன. இந்த கரித்துண்டுகள் எல்லாம் எரிந்து சாம்பராகும் போது பிரகாசம் என்பது வெளிப்படையாக காண ஆரம்பிக்கும். இந்த வெளிப்படை பிரகாசத்தை பார்ப்பதற்கு காற்று கொண்டு துருத்தி ஊத வேண்டும். வயிறாகிய துருத்தி கொண்டு அண்ணாக்கு பாதை வழியே சிரத்தின் உள்ளே இடைவிடாது ஊத ஊத சிரசிலே இருக்கின்ற ஜீவ பிரகாசம் என்பது அதிகரிக்கும் என்பதாக பொதுவாக சொல்லப்படுகிறது. அண்ணாக்கு பாதை வழியே ஜீவசக்தியாகிய வாயுவின் சஞ்சாரத்தை புலன்கள் வழியாக வெளியே சென்று விடாதபடியாக தடுத்து நிறுத்தி உண்மையான யோக பயிற்சியிலே ஈடுபடக்கூடிய ஒரு உத்தம சாதகன் நிச்சயம் வெற்றி காண்பான். அவனே ஞானியாவான், அவனே பிறப்பறுத்தவனாவான் என்பதே இதன் பொருளாகிறது. மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.